ஒரு மாதம் பரமசிவ சேனா அப்படிங்கிற ப்ரோக்ராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு மாதம் உணவு, தங்குமிடம், நிகழ்ச்சி முழுவதும் இலவசம். இந்த 31 நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானமடைவதற்காக தியாகம் செய்யுங்கள். மற்ற எல்லா மன மாற்றங்கள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், எண்ண ஓட்டங்கள் அனைத்தையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு ஜீவன் முக்தி அனுபூதியை, பரமாத்வைதத்தை அடைந்தே தீருவது என்கின்ற முழு மூச்சோடு இந்த நிகழ்விற்குள் முழுமையாக இறங்கி செயல்படுங்கள். ஸ்ரத்தையோடு இந்த 31 நாளும் ஜீவன் முக்திக்காக மற்ற எல்லாவற்றையும் துறந்து ஆழ்ந்து ஈடுபடுங்கள். எனக்குள் என் குருமார்கள் என்னவெல்லாம் கொடுத்தார்களோ அதையெல்லாம் உங்களுக்குள் கொடுக்கின்றேன், உங்களுக்குள் அவை மலர வைக்கின்றேன்.
கைலாசாவின் பாகமாக பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.